ஸோ அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த ஒரு விஷயம் group four notification அப்படிங்கிறது. ஏன்னா நம்மள நிறைய பேரோட மைண்ட் செட்டே என்ன அப்படின்னா, சார் நாங்கள் நல்லா படிப்போம், ஆனால் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிப்போம், நோட்டிஃபிகேஷன் வந்தால் நாங்கள் தீ மாதிரி படிப்போம் அப்படிலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லையா? இனிமேலும் நம்ம யாரும் படிக்காமல் இருக்க முடியாது அப்படிங்கிற வகையில் டிஎன்பிஎஸ்சி ஒரு சர்ப்ரைஸாக விடிய காலையில் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. Group four notification ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறத விடிய காலையிலேயே கொடுத்துருக்குறாங்க. ரைட், எல்லா நல்ல விஷயங்களும் டிஎன்பிஎஸ்சி பிரம்ம முகூர்த்தத்தில் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது, நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி. ஸோ நாம் அதை ரொம்ப ஸ்போர்ட்டிவாக நல்லபடியாக எடுத்துக்குவோம். இந்த எக்ஸாமை எவ்வளோ நல்லா நம்மளால் படிக்க முடியுமோ அவ்வளோ நல்லா படிப்போம். ரைட், நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு நம்ம சிக்ஷாவில் ஒரு ஃப்ரீ செஷன் நடக்க போகுது. இந்த குரூப் ஃபோர் செஷனை, இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் என்னெல்லாம் விஷயம் இருக்குது, பொது தமிழில், ஜென்ரல் ஸ்டடீஸில், ஆப்டிடியூடில் எல்லாத்துலேயுமே எப்படி ஃபுல் மார்க்ஸ் வாங்குறது, கஷ்டமான பார்ட்ஸ் என்ன, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எதை படிக்கணும் எதை படிக்க வேண்டாம், ஏஜ் லிமிட்டு, மற்றது உங்களுக்கு என்ன இந்த எக்ஸாம் சம்மந்தமாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நீங்கள் ஆஃபீஸர் ஆகிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனை விஷயத்தை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பெஷல் ஃப்ரீ செஷன் நாளைக்கு சாயந்தரம் நடக்க போகுது. கிளியர்? அந்த செஷனை நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோ முடிஞ்சு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கில் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கோங்க. அது ஜாயின் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு செஷனை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும், அந்த செஷன் அட்டன் பண்ணுறதுக்கான லிங்க் எல்லாமே அதில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இது நீங்கள் ஆன்லைனில் எங்கே இருந்தாலும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கம் ஆஃப்லைன் எங்கே இருந்தாலும், கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க ஆஃப்லைனில் அட்டன் பண்ணுங்கள், வெளியூரில் இருக்கிறவங்க லைவ் கிளாஸ் ஆன்லைனில் அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கான எல்லா லிங்க்கும் அந்த குரூப்பில் இருக்கும். ஸோ அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரைட், இந்த குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனில் நிறைய விஷயங்கள், பல அதிரடி திருப்பங்களுடன் நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாலாம் வந்திருக்கு. எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம கிளியராக பார்த்துருவோம். இந்த குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனில் group four notification date of notification அப்படிங்கிறது இன்னைக்கு தான் முப்பது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கடுத்தது last date for note apply, application பண்ணுறதுக்கு, அப்ளிகேஷன் போடுறதுக்கு லாஸ்ட் டேட் ஃபெப்ரவரி இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு ரெண்டு அன்னைக்கு இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ, நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அப்ளிகேஷன்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது நீங்கள் எடிட் பண்ணணும், கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எகைன் அவங்க ஒரு டைம் கொடுக்குறாங்க. அந்த டைம் வந்து ஆறு மூணுலேருந்து சாரி நாலு மூணுலேருந்து ஆறு மூணு வரைக்கும், மார்ச் நாலாம் தேதியிலிருந்து மார்ச் ஆறாம் தேதி வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஒன்பது ஆறு, that means June ஆறாம் தேதி, ஜூன் மாதம் ஆறாம் தேதி நமக்கு group four exam நடக்க போகுது அப்படிங்கிறது கிளியராக நமக்கு தெரிஞ்சிருச்சு.
கிளியர்? ரைட். அப்போ நமக்கு இங்கிருந்து எத்தனை நாட்கள் இருக்குது அப்படின்னா பிப்ரவரி தொடங்க போகுது. ஃபெப்பு, மார்ச், ஏப்ரல், மே, நம்ம கையில் ஒரு நூற்றி இருபது நாட்கள் முழுமையாக இருக்குது. அந்த பக்கம் ஒரு பத்து நாள் நூற்றி முப்பது நாள் இருக்குது அப்படின்னா நம்ம நூற்றி இருபது நாள் நம்ம கணக்கு வச்சுக்கலாம். அந்த நூற்றி இருபது நாட்களில் இந்த தேர்வை நாம் படிக்கணும், வென்றாக வேண்டும். Okay, right. ரெண்டாவது நோட்டிஃபிகேஷனுக்கு அடுத்தது, இந்த நோட்டிஃபிகேஷனில் ரொம்ப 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 ஹாட்டான மேட்டர் என்ன அப்படின்னா எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்திருக்கு சார் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப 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 முக்கியம். So number of vacancies number of vacancies வந்து டோட்டலாக ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேக்கன்சிஸ், ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு. ரைட். ஸோ இனிஷியலாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்ம ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும், ஸ்டூடெண்ட்டு கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் சார் ஆறாயிரம் வேக்கன்சி தானா அப்படி தான் யோசிப்போம். ஸோ அந்த மைண்ட் செட்டில் இருந்தெல்லாம் வெளியில் வந்துருங்க. இன்னொரு விஷயம், இந்த வேக்கன்சிஸை பொறுத்த வரைக்கும் the number of vacancies notified is tentative. இது வந்து ஒரு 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 குத்து மதிப்பாக இவ்வளோ தேவைப்படும் அப்படிங்கிறது ஒரு தற்காலிக அடிப்படையில் சொல்லப்படுற ஒரு வேக்கன்சி தான். அதனால் இந்த வேக்கன்சி இந்த ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலுங்கிறது நாளைக்கு பதினஞ்சாயிரம் வேக்கன்சி ஆகலாம், இருபதாயிரம் வேக்கன்சி ஆகலாம், பத்தாயிரம் வேக்கன்சி ஆகலாம். இது எல்லாமே நாளைக்கு ஃபைனல் வேக்கன்சி எப்போ வருமோ அப்போ தான் நமக்கு தெரியும். ஸோ இந்த தேர்வோட முடிவுகள் எல்லாம் வெளியில் வந்து நம்ம வேலைக்கு போகிறப்ப ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில் நம்ம கட்டாயம் இதனோட எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிடும். அப்படி முடிகிறப்ப தான் நமக்கு ஃபைனல் வேக்கன்சிஸ் தெரியும். மோர் ஓவர் ஆறாயிரம் வேக்கன்சி அப்படிங்கிறது ஒன்றும் குறைவான வேக்கன்சி இல்லை. ஆறாயிரங்கிறது மோர் தென் சஃபிஷியன்ட், நல்ல ஒரு வேக்கன்சி. கண்டிப்பாக இந்த வேக்கன்சி ரிவைஸ் ஆகும், இது இன்க்ரீஸ் ஆகும். அதனால நம்ம கான்ஃபிடென்ட்டாக படிக்கணும். நமக்கு தேவையான ஒரு வேலை இந்த ஆறாயிரம் வேக்கன்சிக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் நமக்கு இருந்தால் போதும், வேற எதுவும் வேண்டாம். கிளியர்? ரைட். ஸோ எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் விஏஓ, விஏஓவில் நூற்றி எட்டு வேக்கன்சி வந்திருக்கு. ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டி ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டை junior assistant non security, junior assistant security அப்படிங்கிற ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டியில் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு போஸ்ட் இருக்குது. இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டி தான் எல்லாரும் காமனாக அப்ளை பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஜூனியர் அசிஸ்டன்ட் செக்யூரிட்டிங்கிறது ஸ்பெசிஃபிக்கான ஆட்கள் மட்டும்தான் உள்ளே போக முடியும். அப்படி இருக்கிறப்ப நமக்கு அதில் ரெண்டாயிரத்தி ஐநூறு வேகன்சி இருக்குது. அடுத்தது இந்த junior assistant in various departments. இந்த வாட்டி இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, போன வருஷம் டிஎன்பிஎஸ்சி ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க. நிறைய துறைகளுக்கு தமிழ்நாடு அரசில் தேவைப்படுகிற பல்வேறு துறைகளுக்கு ஆள் தேவைப்பட்டாலும் இனி தனித்தனி தேர்வு முகமைகளால் அவர்கள் தேர்வு செய்யப்பட மாட்டார்கள், இனி எல்லாமே டிஎன்பிஎஸ்சிக்கு கீழே தான் கொண்டுட்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி இந்த தடவை வந்து நமக்கு நிறைய துறைகள் உள்ளே கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க, வக்பு போர்டு கொண்டு வந்திருக்கிறாங்க, ஆவின் கொண்டு வந்திருக்கிறாங்க, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் கொண்டு வந்திருக்கிறாங்க, பிடபிள்யூடி கொண்டு வந்திருக்காங்க. நிறைய துறைகளை டிஎன்பிஎஸ்சிக்கான இந்த குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ டைரெக்டாக Tamil Nadu minister service, judiciary minister சர்வீஸில் மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் அப்படியே இருக்குது. அது இல்லாமல் தனித்தனி துறை சார்ந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் எவ்வளோ அப்படின்னா பத்து, இருபத்தி ஏழு, water supply department, Waqf board, Tamil Nadu corporation development for women, small industries, SIDCO, text book corporation, medicinal plant, அதே மாதிரி Tamil Nadu corporation for development of women, இப்படி நிறைய போஸ்டில் எல்லா இடத்துலையுமே எல்லா துறைகளிலும் அவங்க அவங்களுக்கான வேக்கன்சிஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, நமக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு அடுத்தது விஏஓ. குரூப் ஃபோர் தேர்வை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய பிரதான தேர்வு விருப்பமாக இருக்கிறது விஏஓ. விஏஓக்கு அடுத்தது ஜூனியர் அசிஸ்டன்ட். ஸோ விஏஓ பொறுத்த வரைக்கும் விஏஓ நமக்கு நூற்றி எட்டு வேக்கன்சிஸ் வந்திருக்கு. ஜூனியர் அசிஸ்டன்ட் ஒரு கிட்டத்தட்ட மூவாயிரம் வேக்கன்சிஸ் வந்திருக்கு. அடுத்தது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு போஸ்ட் வந்து டைப்பிஸ்ட். டைப்பிஸ்ட் போஸ்ட்டு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு போஸ்ட் வந்து டைப்பிஸ்ட் வந்திருக்கு. ஸோ டைப்பிஸ்ட் இல்லாமல் அதுக்கு அடுத்தது நமக்கு எதிர்பார்க்கிற ஒரு இடம் வந்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட். ஸ்டெனோ டைப்பிஸ்ட் ஒரு நானூற்றி நாற்பத்தி ஒன்று. இது எல்லாமே ஜென்ரலாக எல்லாரும் போட்டி போடக்கூடியது. அது இல்லாமல் குறிப்பிட்ட துறைகளில் மட்டும், இந்த துறைகளில் தான் நமக்கு வேலை எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி துறை சார்ந்த வேக்கன்சிஸ் உள்ளுக்குள்ளே நிறைய இருக்குது. ரைட். அதே மாதிரி நமக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக உள்ளே வந்திருக்கிற போஸ்ட் வந்து forest guard and forest guard with driving licence. அடுத்தது forest watcher, forest guard, forest watcher அப்படிங்கிற வேக்கன்சிஸ் வந்திருக்கு. இந்த ரெண்டு வேக்கன்சிஸும் சேர்ந்து நமக்கு ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது வேக்கன்சிஸ் நமக்கு வந்திருக்கு. So forest guard and forest watcher இது எல்லாமே வேக்கன்சிஸ். ரைட். இந்த குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றம், அவங்க ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன சேஞ்சஸ் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு எக்ஸாமினேஷனுக்கும் இது நாள் வரையிலும் இல்லாத வகையில் குரூப் ஃபோர் தேர்வு அப்படின்னா பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி இருக்கக்கூடிய தேர்வு அப்படின்னு நம்ம மைண்டில் வச்சுருந்தோம். ஆனால் இந்த முறை குரூப் ஃபோர் தேர்வுக்கும் டிகிரி ஸ்டாண்டர்டை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. டிகிரிங்கிறது ஒரு எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான மாற்றம். அதனால நோட்டிஃபிகேஷன்லேயே ரொம்ப கிளியராக முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க, விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கும் பொழுது அந்தந்த பதவிகளுக்கு உரிய கல்வி தகுதியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்கன்றாங்க. ஏன் அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, எல்லாத்துக்குமே டென்த் ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது இருந்த நிலைமை மாறி இன்னைக்கு நிறைய டிகிரி எல்லாம் கேட்டிருக்கிறாங்க இந்த நோட்டிஃபிகேஷனில். அப்படி எந்தெந்த எக்ஸாமுக்கெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பாருங்க, மெயின் எக்ஸாமினேஷன் விஏஓ. விஏஓ பொறுத்த வரைக்கும் எந்த சேஞ்சஸும் இல்லை. விஏஓ விஏஓவில் எந்த சேஞ்சஸும் இல்லை. Must possesses minimum general educational qualification அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா கன்ஃபியூஸே ஆக வேண்டாம். டென்த்து பாஸ், பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அப்படிங்கிறதான் மினிமம் ஜெனரல் குவாலிஃபிகேஷன், குறைந்தபட்ச பொது கல்வி தகுதி அப்படிங்கிறது அதுதான். அடுத்தது ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் security, junior assistant security, இது ரெண்டுக்குமே மினிமம் ஜெனரல் எஜுகேஷன் தான். அப்போ அதுக்கும் டென்த் ஸ்டாண்டர்ட் தான், அது பிரச்சனை இல்லை. அடுத்தது பாருங்க, தமிழ்நாடு ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் அந்த போஸ்ட்டு. ஆனால் Tamil Nadu water supply and drainage board, Tamil Nadu குடிநீர் வடிகால் வாரியம், அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருக்கிற ஜூனியர் அசிஸ்டன்ட் வேக்கன்சிக்கு டைரக்டாக அவன் என்ன கேட்குறான், டிகிரி வேணும் அப்படின்னு கேட்குறான். அதனால தான் அந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டை செக்யூரிட்டிக்குள்ளேயும் சேர்த்தாம நான் செக்யூரிட்டிலையும் சேர்த்தாம துறை வாரியா, டிபார்ட்மெண்ட் வாரியா, டிபார்ட்மெண்ட் வாரியா தனித்தனியாக ஜேஏ போஸ்ட் கொடுத்ததுக்கான காரணம் அதுதான். ஏன்னா தமிழ்நாடு வாட்டர் சப்ளை, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் இருக்கக்கூடிய ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு டிகிரி டிகிரி தான். டென்த் ஸ்டாண்டர்ட் படித்தவங்க எழுத முடியாது, டுவெல்த்து படித்தவங்க எழுத முடியாது, டிப்ளமோ படித்தவங்க எழுத முடியாது. நம்ம எதை எழுத முடியும்? டிகிரி படித்தவங்க மட்டும்தான் எழுத முடியும். அது எனி டிகிரி. அதே மாதிரி junior assistant SIDCO, Tamil Nadu small industries corporation அப்படின்னு சொல்லுவோம், தமிழ்நாடு சிறுதொழில் மேம்பாட்டுக் கழகம். இந்த சிட்கோ, சிட்கோவில் இருக்கக்கூடிய குவாலிஃபிகேஷனும் எனி டிகிரி. அடுத்தது Tamil Nadu corporation for development women, Tamil Nadu பெண்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு அந்த தமிழ்நாடு விமன் கார்பரேஷன், அதுலேயும் டிகிரி. ஸோ நமக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டில் அந்த நான் செக்யூரிட்டியில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்ட் அப்படிங்கிறது காமன் ஃபார் ஆல். அதே மற்ற துறைகளில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் அப்படிங்கிறது அந்த துறை சார்ந்து ஒரு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வைக்கிறாங்க, அதுக்கு குறைந்தபட்சம் டிகிரி வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அது ரொம்ப முக்கியம். கிளியர்? அடுத்தது junior assistant Tamil Nadu medicinal plant, அதுக்கும் டிகிரி கேட்குறாங்க. ஸோ நமக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் எல்லாத்துக்குமே டென்த்து குவாலிஃபிகேஷன் இல்லை. நமக்கு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்ட், ரெண்டாயிரத்தி அறநூறு போஸ்ட் வரைக்கும் நமக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்ல காமனாக எல்லாரும் போட்டி போடலாம். மீதி இருக்கிறதுக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட் வேணும். ஸோ டிகிரி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க eligible for all the post அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. அடுத்தது டைப்பிஸ்ட். டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் ஜெனரல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க, பொதுவான கல்வி தகுதி. அப்போ டைப்பிஸ்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ். டைப்பிஸ்ட்க்கு tenth standard pass. So typist வந்து டைப்பிங் முடித்தவங்க நீங்கள் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கும், சார் நான் வந்து ஒன்றில் ஹையர் பண்ணியிருக்கிறேன், ரெண்டில் லோயர் பண்ணியிருக்கேன், இப்போ நான் எலிஜிபிளாக இல்லையா அப்படின்னா நீங்கள் டைப்பிஸ்ட் அப்ளை பண்ணலாம். நீங்கள் டைப்பிஸ்ட்டுக்கு வர்றப்போ உங்களுக்கு கவுன்சிலிங்கில் ப்ரிஃபரன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா both higher, first preference both higher. தமிழ்லையும் இங்கிலீஷில் ரெண்டுலேயுமே போத் ஹையர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா Tamil higher plus English lower, Tamil higher plus English lower, அவங்களுக்கு ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. மூணாவது English higher plus Tamil lower, Tamil lower இருக்கிறவங்களுக்கு மூணாவது ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டைப்பிங்க்கு ரெண்டுலேயுமே ஹையர் முடிச்சிருக்கிறவங்களுக்கு தான் first preference. Tamil and English both they should get higher. ரெண்டாவது தமிழ் ஹையர் இங்கிலீஷ் லோயர், மூணாவது இங்கிலீஷ் ஹையர் தமிழ் லோயர் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் தான் நமக்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த டைப்பிங் முடித்தவங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்ஸ் உங்ககிட்ட இருக்கா, நம்ம சரியாக முடிச்சிருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி டைப்பிஸ்ட் டைப்பிஸ்ட் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டில் கேட்டிருக்கிறவங்களுக்குமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்குமே இதுதான் கொடுத்துருக்குறாங்க. டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற துறை சார்ந்த சிட்கோக்குள்ளே மற்ற துறைகளுக்குள்ளே கேட்டிருக்கிற டைப்பிஸ்ட்டுக்கும் must possesses minimum general qualification, குறைந்தபட்ச கல்வி தகுதி தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போ அது பத்தாய பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அப்படிங்கிறது. கூட வந்து இன்னொன்று என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் சர்டிஃபிகேட். டைப்பிங் கூட நீங்கள் யாராவது இன்னும் உங்கள் டிகிரியில் உங்கள் டைப்பிங் இன்ஸ்டியூட்டில் அந்த சர்டிஃபிகேட் வாங்காமல் இருந்தீங்கன்னா, அந்த தேர்வு எழுதாமல் இருந்தீங்கன்னா வாங்கி அந்த சர்டிஃபிகேட்ஸை கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க. கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம். அந்த சர்டிஃபிகேட்டும் டைப்பிங்கோட நமக்கு தேவைப்படும். ரைட். ஸோ டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, டைப்பிஸ்ட்டு டென்த்து பாஸ் அப்படிங்கிற ஒரு பொசிஷன் தான் வச்சுருக்கிறாங்க. ரெண்டாவது அடுத்தது ஸ்டெனோ டைப்பிஸ்ட் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் வருது. ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு அப்படிங்கிறது சுருக்கெழுத்தர். அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும், they both higher Tamil and இங்கிலீஷில் டைப்பிங் ஹையர் இருக்கணும். அது இல்லாமல் சுருக்கெழுத்து ஸ்டெனோ முடிச்சிருக்கணும். அதை முடித்தா அவங்க ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இங்கே வரலாம். ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு கண்டிப்பாக அவங்க வந்து எலிஜிபிள் ஆகலாம். ரைட். மூணாவது இது எல்லாமே ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் டைப்பிங் எல்லாமே டைப்பிங் ரிலேட்டடான ஒர்க்கு தான், அது எல்லாமே நார்மலாக இருக்குது. அடுத்தது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு போஸ்ட்டு ஃபாரஸ்ட் கார்டு. ஏன்னா இதில் ஒரு நானூறு போஸ்ட்டுக்கு பக்கத்தில் வரப்போகுது. Forest guard and forest watcher இது யார் சார் எழுதலாம் அப்படின்னா டென்த்து குவாலிஃபிகேஷன் இல்லை, அவங்க கண்டிப்பாக லெவன்த்து டுவெல்த்து படிச்சிருக்கணும். ஆனால் அவங்க டிகிரி படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. கிளியர்? டென்த்து மட்டும் இருந்தால் எலிஜிபிள் இல்லை, டிகிரி படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் வராது. ஏன் வராது அப்படின்னா ஒருவேளை அவங்க டிகிரியை பிகாமில் படிச்சிருக்காங்க, பிஏல படிச்சிருக்காங்க, பி பிஎஸ்சியில் படிச்சிருக்காங்க, பிஎஸ்சியில் வேற ஏதாவது படிச்சிருக்காங்க, பிஎஸ்சி வந்துடும், பிகாம் பிஏ அப்புறம் எம்ஏ ஆர்ட்ஸ் டொமைனில் இருக்கிற எதுவுமே படிச்சிருக்கக்கூடாது. அப்போ அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா அந்த மாணவர் டென்த்து முடிச்சு லெவன்த்து டுவெல்த்து படிச்சிருக்கணும். அந்த லெவன்த்து டுவெல்த்தில் physics, chemistry, biology or botany அறிவியல் பின்புலம் கொண்ட இந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியை ஒரு பாடமாக படிச்சிருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் இதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன். கிளியர்?
ரைட். ஸோ இதெல்லாம் தான் மினிமம் ஜெனரல் குவாலிஃபிகேஷன். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்னா என்னென்ன சார் அப்படின்னா இதுதான் மினிமம் குவாலிஃபிகேஷன். ரைட். பிஏ விஏஓக்கு பிரச்சனை இல்லை, டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆகிருந்தால் எக்ஸாம் எழுதலாம். ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு நான் செக்யூரிட்டியில் வர எல்லா போஸ்ட்டுக்கும் டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் போதும். செக்யூரிட்டி போஸ்ட்டுக்கும் டென்த்து ஸ்டாண்டர்ட் பாஸ் வந்து போதும். ஓகே, அதுக்கு அடுத்து வரக்கூடிய துறை சார்ந்து கேட்குற இப்போ இந்த வருஷம் புதுசாக சேர்க்கப்பட்டிருக்கிற சில துறைகளுக்கான போஸ்ட்டில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருந்தாலும் அந்த போஸ்ட்டுக்கு டிகிரி வேணும். அதனால் அந்த போஸ்ட்டுக்கு நம்ம எலிஜிபிள் ஆக மாட்டோம். அதே மாதிரி டைப்பிஸ்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் ரெண்டுக்குமே அவங்களுக்கு டைப்பிங் சர்டிஃபிகேட்டும் கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் சர்டிஃபிகேட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிறது இந்த நோட்டிஃபிகேஷனில் நம்ம கொடுத்துருக்கிற விஷயம். ஓகே, அப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, எவ்வளோ நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் தெரிஞ்சிருச்சு, என்னென்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் நமக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம அதுக்கு எலிஜிபிளாக இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அடுத்தது, சரி இதெல்லாம் தெரிஞ்சிருச்சு சார், யார் இந்த எக்ஸாம் எழுதலாம், ஏஜ் லிமிட் ஏதாவது இருக்கா அப்படின்னா yes, there is an age limit. Age limit இருக்கானா? ஏஜ் லிமிட் இருக்கு. ஏஜ் லிமிட் அண்ட் அந்த ஏஜுக்கான ரிலாக்ஸேஷன் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. Right, age limit age limit இங்கே வந்துருச்சு. ஏஜ் லிமிட் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏஜ் லிமிட் ஏஜ் லிமிட் ஏன்னா நமக்கு குறைந்தபட்ச கல்வி வயது அண்ட் அதிகபட்ச வயது இது ரெண்டையுமே நம்ம வந்து அச்சீவ் பண்ணியிருக்கணும், சரியாக இருந்திருக்கணும். அப்போ என்ன சொல்கிறாங்க, the candidates should have completed the age of eighteen years and should not have completed thirty two years as on one seven two thousand twenty four for all the post except for the post of V A O, forest guard and forest watcher. Right? So V A O, forest guard, forest watcher இந்த மூணு போஸ்ட்டுக்கும் நமக்கு வயசு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா மினிமம் இருபத்தி ஒரு வயசு இருக்கணும், மேக்சிமம் முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கலாம். இருபத்தி ஒன்று டு முப்பத்தி ரெண்டு. இது எதுக்கு? V A O, forest guard, forest watcher இந்த மூன்று தேர்வுகளுக்கு. இது போக மீதி இருக்கிற all other exams except V A O, except forest guard, except forest watcher அவங்களுக்கு நமக்கு எவ்வளோ இருக்கணும்? பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கலாம். இது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது ஃபார் ஓசி, அதர் கேஸ்ட். இந்த ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது ஃபார் அதர் கேஸ்ட்.
யாருக்குன்னு தெரியுது இல்லைங்களா? எஃப்சி ஃபார்வர்ட் கேஸ்ட் இல்லை ஓசி கேஸ்ட்னு சொல்கிறோம்ல அவங்களுக்கு இருபத்தி ஒன்று. விஏஓக்கு ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு இருபத்தி ஒன்று டு முப்பத்தி ரெண்டு. மற்ற junior assistant, typist, steno typist இது எல்லாத்துக்குமே பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கலாம். ஸோ இது பிரச்சனை இல்லை. இது நமக்கு காமனாக இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏஜ் லிமிட் எல்லாத்துக்கும் குழப்பக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் இது, நம்ம பார்த்துடுறோம். ரைட். அதுக்கு அடுத்தது ஏஜ் கன்செஷன் அவங்களே கொடுக்குறாங்க. யார் டிஎன்பிஎஸ்சிஏ ஏஜ் கன்செஷன் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா யார் யாருக்கு ஏஜ் கன்செஷன் அப்படின்னா விஏஓக்கு, விஏஓ போஸ்ட்டுக்கு விஏஓ போஸ்ட்டுக்கு S C S T destitute widow of all communities அவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எழுதலாம். இதுவே ஓசியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டோட முடிஞ்சது. எஸ்சி எஸ்டி டெஸ்டிடியூட் விடோ எல்லாத்துக்கும் நாற்பத்தி ரெண்டு. இதுவே பிசி எம்பிசியாக இருந்தால் நாற்பத்தி ரெண்டு, பிசி எம்பிசிக்கு நாற்பத்தி ரெண்டு, எஸ்சி எஸ்டிக்கு நாற்பத்தி ரெண்டு, ஓசிக்கு முப்பத்தி ரெண்டு. ரைட். ஸோ இதுக்கு விஏஓக்கு. Junior assistant non security, junior assistant security ரெண்டுக்குமே என்ன வயசு கொடுக்குறாங்க? எஸ்சி எஸ்டி. அதே மாதிரி typist, junior assistant security, non security, typist இவங்க எல்லாத்துக்குமே ஓசிக்கு முப்பத்தி ரெண்டு, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஏழு, பிசி எம்பிசியாக இருந்தால் முப்பத்தி நாலு, பிசி எம்பிசியாக இருந்தால் முப்பத்தி நாலு. இந்த ஏஜ் லிமிட்டை கரெக்டாக பார்த்துக்கோங்க. நாற்பத்தி ரெண்டு நார்மலாக இருந்தால் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு, விஏஓக்கு இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ரெண்டு. அதுவே எஸ்சி எஸ்டியாக இருந்தால் நாற்பத்தி ரெண்டு, பிசிஎம்பிசிக்கு நாற்பத்தி ரெண்டு விஏஓக்கு. இதுவே டைப்பிஸ்ட் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு எஸ்சி எஸ்டிக்கு முப்பத்தி ஏழு, பிசிஎம்பிசிக்கு முப்பத்தி நாலு. ஓகே, அப்போ நான் முப்பத்தி அஞ்சு வயசு இருக்குது சார், நான் இந்த எக்ஸாம் எழுத முடியாதா? அதுக்கு கீழே இருந்தால் இந்த எக்ஸாம் நான் எழுத முடியாதா அப்படின்னு சொல்லி ஒன்று கேட்கலாம். ரைட். ஸோ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. குறைந்தபட்ச கல்வி தகுதி அப்படிங்கிறது இந்த தேர்வுக்கு பத்தாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு அப்படிங்கிறதான் குரூப் ஃபோருக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி. அந்த குறைந்தபட்ச கல்வி தகுதியை தாண்டி அதற்கு அதற்கு மேலே நீங்கள் கல்வி தகுதியை பெற்றிருப்பீர்களேயானால், குறைந்தபட்ச கல்வி தகுதிங்கிறது டென்த்து, நீங்கள் லெவன்த்து பாஸ் பண்ணியிருக்கீங்க, டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கீங்க, டிப்ளமோ படிச்சிருக்கீங்க, டிகிரி படிச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வயது உச்ச வரம்பு இல்லை. அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ஏஜ் லிமிட் இந்த டேபிளை பார்த்து யாராவது நீங்கள் பயன்படுத்த பயந்துட வேண்டாம். அது எஸ்சி எஸ்டி ஆகட்டும், பிசி எம்பிசி ஆகட்டும், எல்லாருக்குமே அந்த விஷயந்தான். ஸோ உங்களுக்கு நீங்கள் நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதியை விட உங்களுக்கு வந்து வந்து இதிலேயே கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே அந்த விஷயம் இருக்குது. ஒரு பதவிக்கு ஒரு பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி பல்கலைக்கழக மானிய குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தால் அளிக்கப்படும் இளநிலை பட்டத்திற்கு குறைவாக இருந்தால், ஒரு எக்ஸாமுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது எனி டிகிரிக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா அப்பதவிக்கு பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமிய வகுப்பினர், சீர்மரபினர் ஆகியோர் குறைந்தபட்ச கல்வி தகுதிக்கு மேற்பட்ட ஒரு கல்வி தகுதியை பெற்றிருந்தால் அவருக்கு அப்பதவிக்கான சிறப்பு விதிகளில் நிர்ணயிக்கப்பட்ட உச்ச வயது வரம்பு பொருந்தாது. இது கவர்மெண்டோட ஆர்டர். அதனால ஏஜ் லிமிட்டை பத்தி நீங்க யாரும் பயப்பட வேண்டாம். இது ஏஜ் இருக்கு. ஓசினா முப்பத்தி ரெண்டு. வெறும் நான் டென்த்து மட்டும்தான் சார் படிச்சிருக்கிறேன், அதுக்கு மேலே நான் படிக்கல, லெவன்த்து போகல, டுவெல்த்து போகல, டென்த்து தான் படிச்சிருக்கிறேன் அப்படின்னா இப்போ நம்ம பார்த்த அந்த ஏஜ் லிமிட் வந்து பொருந்தும். விஏஓனா நாற்பத்தி ரெண்டு, ஜூனியர் அசிஸ்டன்ட்னா முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது. இது எல்லாமே நீங்கள் பத்தாம் வகுப்பு மட்டும் முடிச்சிருந்தா, அதுக்கு மேலே நீங்கள் லெவன்த் டுவெல்த்து டிப்ளமோ டிகிரி என்ன வச்சிருந்தாலும் உங்களுக்கு ஏஜ் லிமிட் இல்லை அப்படிங்கிற விஷயத்த கிளியராக மைண்டில் வச்சுக்கோங்க. அதனால நீங்கள் அதை பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்தது the scheme of examination. Right, இதெல்லாம் சொல்லியாச்சு சார். நமக்கு எவ்வளோ வேக்கன்சி வந்துருச்சு, என்னென்ன பண்ணுறோம் எல்லாம் பார்த்துட்டோம். ரைட், இந்த எக்ஸாம் எப்படி நடக்கும், இந்த தேர்வு திட்டம் என்ன அப்படின்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன். மொத்தமாக நமக்கு இந்த எக்ஸாமினேஷன் அப்ஜெக்டிவ் டைப்பில் நடக்க போகுது. அப்ஜெக்டிவ் டைப்பில் பார்ட் ஏ பார்ட் பி அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்குது. அப்போ இந்த பார்ட் ஏல நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா Tamil eligibility cum scoring test அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. Tamil eligibility cum scoring test. முன்ன குரூப் டூ குரூப் ஒன்ல எல்லாமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிற எல்லா எக்ஸாமும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அங்கே வந்து அது வெறும் எலிஜிபிலிட்டி நேச்சராக மட்டும்தான் இருக்கும். ஆனால் குரூப் ஃபோரில் அது எலிஜிபிலிட்டி கம் ஸ்கோரிங் டெஸ்ட். அதனால நமக்கு தெரியும் பார்ட் ஏ பொது தமிழ், நமக்கு இதுதான் பேட்டர்ன். ஸோ ஜென்ரல் தமிழில் ஜென்ரல் தமிழில் நூறு கேள்விகள் இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸில் எழுபத்தி அஞ்சு கேள்விகள் இருக்கும். ஆப்டிடியூடில் இருபத்தி அஞ்சு கேள்விகள் இருக்கும். இதுதான் நமக்கான பேட்டர்ன். மொத்தம் இரநூறு கேள்விகள். இந்த இரநூறு கேள்விகளில் நமக்கு இது எது சொல்கிறாங்க, இந்த பொது தமிழில் இருக்கக்கூடிய நூறு கேள்விகள் Tamil eligibility cum scoring test அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தகுதி தேர்வாகவும் அதை பார்ப்பாங்க. அந்த ஜென்ரல் தமிழில் வாங்குற மதிப்பெண்களை நமக்கு ஸ்கோருக்கும் ஃபைனலாக எடுத்துக்குவாங்க. ஸோ இரநூறு கேள்விகளுக்கு நம்ம எத்தனை கேள்வி சரியாக போட்டோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம வெற்றி தீர்மானிக்கப்படும். ஓகே, அப்போ அந்த தகுதிங்கிறது எவ்வளோ சார்? ஒருவேளை அதில் மினிமம் குவாலிஃபிகேஷனுங்கிறது எவ்வளோ அப்படின்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ்.
அப்படின்னா ஒரு கேள்விக்கு ஒன்றரை மார்க்கு, மொத்தம் நூறு கேள்விக்கு நூற்றி ஐம்பது மார்க்கு. இந்த நூற்றி ஐம்பது மார்க்கில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வாங்கணும் அப்படின்னா ஃபார்ட்டி இன்ட்டு நூற்றி ஐம்பது. ஸோ இதை அடித்தா சிக்ஸ்டி மார்க்ஸ் வரும். ஸோ இந்த மார்க்கெலாம் வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நூறு கேள்விக்கு குறைந்தபட்சம் நாற்பது கேள்வி வாங்கினா நாம் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு சரியாக வந்துடும். நாற்பது கேள்வி அல்லது அறுபது மதிப்பெண்கள் ரெண்டும் ஒன்று தான். ஸோ நாற்பது கொஷின் வாங்கணும். சரி, நான் நாற்பது கொஷின் வாங்கி எலிஜிபிள் ஆகிட்டு எனக்கு வேலை கொடுப்பாங்களா? அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து வெறும் எலிஜிபிலிட்டி தான். தமிழில் குறைந்தது தொண்ணூற்றி ஐந்து கேள்விகள் நம்ம சரியாக போட்டால் மட்டும்தான் வேலை வாங்க முடியும் அப்படிங்கிறதான் பொசிஷன். ஸோ அதுதான் கொடுத்துருக்குறாங்க. So part A Tamil paper, part B general studies and aptitude, மொத்தம் இரநூறு கேள்விகள், முந்நூறு மதிப்பெண்கள். ஒரு கேள்விக்கு one point five marks, minimum qualified mark தொண்ணூறு மார்க்கு. பட் இது எல்லாருமே குவாலிஃபை ஆயிடலாம், ஆனால் யாரும் வேலை வாங்க முடியாது. அதனால அதிகபட்ச மதிப்பெண்கள் நம்ம வாங்கணும். இந்த எக்ஸாம் நடக்கிற நேரம் அப்படிங்கிறது மூன்று மணி நேரம், ரைட்? ஸோ இதுதான் நமக்கு இந்த டிஎன்பிஎஸ்சியில் நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு வந்திருக்கிற இந்த நோட்டிஃபிகேஷனில் நம்ம கொடுத்துருக்கிற விஷயம். ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. குரூப் ஃபோர் எல்லாரும் கேட்டுட்டு இருந்த குரூப் ஃபோர் வந்துருச்சு. ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி எக்ஸாம் நடக்க போகுது. எக்ஸாம் நடக்கக்கூடிய ஜூன் மாதத்தில் நமக்கு இன்னும் நூற்றி இருபது நாட்கள் நம்ம கையில் இருக்குது. இதுக்குள்ளே நீங்கள் தேர்வு எழுதி யார் எந்த போஸ்ட்டுக்கு போகணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கு போயிடலாம். ஸோ அதை கன்சால்டேட் பண்ணி நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னா இந்த குரூப் ஃபோரில் என்னென்ன மாற்றங்கள் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, இந்த குரூப் ஃபோரில் நிறைய பிற அரசு துறைகள் இது நாள் வரையிலும் தனித்தனியாக தேர்வு நடத்தி ஆட்களை தேர்வு செய்த துறைகள் டிஎன்பிஎஸ்சி கிட்ட போஸ்ட்டை சரண்டர் பண்ணி ஆள் எடுத்து தர சொல்லியிருக்காங்க. ஒன்று. அப்படி எந்தெந்த துறைகள்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் கார்டு வந்திருக்கிறாங்க, வக்பு போர்டு வந்திருக்காங்க, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் வந்திருக்காங்க, வனத்துறை வந்திருக்கிறாங்க, ஆவின் வந்திருக்கிறாங்க, தமிழ்நாடு பெண்கள் மேம்பாட்டு வாரியம் உள்ள வந்திருக்கிறாங்க. ஸோ இது நாள் வரைக்கும் அவங்க அவங்களுக்கான டைப்பிஸ்ட்டு, அவங்களுக்கான ஸ்டெனோ, அவங்களுக்கான ஜேஏ எல்லாமே வேற மெத்தடாலஜியில் அவங்க செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த எல்லா ரெக்ரூட்மெண்ட்டும் த்ரூ டிஎன்பிஎஸ்சி வந்துருச்சு. பாயிண்ட் நம்பர் ஒன்று. ரெண்டாவது, இது நாள் வரையிலும் குரூப் ஃபோர் அப்படின்னா ஒரு பொதுவான விஷயம், நமக்கு பத்தாம் வகுப்பு மட்டும்தான் கல்வி தகுதி அப்படிங்கிறது இருந்தது போய் இப்போ எப்படி மாறி இருக்கு, டிகிரி ஸ்டாண்டர்டுக்கும் சில போஸ்டெல்லாம் இருக்கு. அந்த போஸ்ட்டை நம்ம எப்படி நம்ம பண்ணிக்கணும், நம்ம அதை எடுக்க எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துக்கணும். ஸோ பட்டப்படிப்பு கல்வி தகுதியிலையும் இன்னைக்கு குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. Group four not only for tenth standard alone அப்படிங்கிறது இல்லாமல் டென்த் ஸ்டாண்டர்டு ப்ளஸ் டிகிரி ஸ்டாண்டர்டில் எல்லாத்துக்குமான பதவிகளாக அந்த பதவிகள் வந்திருக்கு. ரெண்டாவது. மூணாவது, ரொம்ப கிளியராக அந்த நோட்டிஃபிகேஷனோட கடைசியில் எத்தனை நிமிஷத்துக்கு முன்னாடி பேப்பர் கொடுப்பாங்க, எத்தனை நிமிஷத்தில் உங்களுக்கு ஓஎம்ஆர் ஃபில்அப் பண்ணணும், எவ்வளோ எவ்வளோ நேரம் கிரேஸ் டைம் கொடுப்பாங்க, நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டா உங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு, அந்த விஷயங்கள் எல்லாமே புதுசாக இந்த நோட்டிஃபிகேஷனில் உள்ளுக்குள்ளே ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷனில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள். கிளியர்? ரைட். அப்போ இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன சார் பண்ணணும்? ஒரே வேலை, மன உறுதி. அந்த மன உறுதியும் தொடர்ந்து பயிற்சியும் அடுத்த நூற்றி இருபது நாளைக்குள்ளே இருந்தால் நிச்சயமாக நம்ம பாஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த நூற்றி இருபது நாள் நமக்கு ஒரு தேர்வை வெற்றி பெறுவதற்கு போதுமா அப்படின்னா நூறு சதவீதம் போதும். முழு நேரமாக படிப்பவர்களுக்கு நூறு சதவீதம் என்ன, இரநூறு சதவீதம் அதற்கான வாய்ப்பு இருக்குது. சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் வேலைக்கு போய்கிட்டே படிக்கிறவங்க அப்படிங்கிறவங்க முதல் இரண்டு மாதம் நீங்கள் வேலைக்கு போங்க. குறைந்தபட்சம் கடைசி ரெண்டு மாதமாவது லீவ் போட்டு முழு நேரமாக படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்போ நிச்சயமாக நம்ம படிச்சிட முடியும். இப்போது பொது Tamil and general studies and aptitude அப்படிங்கிற இந்த மூணு கேட்டகரியில் உங்கள் வெற்றியை தீர்மானிக்க போவது அப்படிங்கிறது உங்களுடைய பொது தமிழில் நீங்கள் பெறக்கூடிய மதிப்பெண்கள். அப்போ இந்த பொது தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கிளியராக படிக்கணும். ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய புதிய பள்ளி பாடப்புத்தகங்கள் அனைத்தையும் சூப்பராக படிச்சிருக்கணும். அதே மாதிரி இப்போ ஓல்டு புக்ஸில் சிலபஸ் வைஸ் என்ன தேவையோ அதை மட்டும் படித்தா போதும். அதையும் தாண்டி சில தரமான தேர்ந்தெடுக்கப்பட்ட புத்தகங்கள்லேருந்து சில கேள்விகள் வரும். அந்த விஷயங்கள் அது தொடர்ந்து இந்த சேனலில் உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுப்போம். கிளியர்? தமிழ் தேர்வில் எப்படி நூறு நாட்களுக்குள் தமிழ் பாடப்பகுதியை முழுமையாக எப்படி படிப்பது அப்படிங்கிறதுக்காகவே ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஒரு வீடியோ நம்ம இருக்குது. நம்ம ஆல்ரெடி பசங்களுக்கு எடுத்த கிளாஸ் இருக்குது. ஸோ அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். More than from Shiksha we are conducting test batch for group four examination. மொத்தம் நூறு தேர்வுகள், பொது தமிழுக்கு நூறு தேர்வுகள், அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் பொது அறிவுக்கு பொது பொது தமிழுக்கு நாற்பது தேர்வு, ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு நாற்பது தேர்வு, ஆப்டிடியூடுக்கு இருபது தேர்வு, மொத்தம் நூறு தேர்வுகள் நமக்கு வர ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நமக்கு புதுசாக தேர்வு தொடர் தொடங்கப்போகுது. ஆல்ரெடி ஒரு டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் கமிங் சண்டேலிருந்து new test batch for upcoming group four, நூறு சதவீதம் உங்கள் வெற்றியை உறுதிப்படுத்தக்கூடிய நூறு தேர்வுகள் அடங்கிய ஒரு தேர்வு தொடர் உங்களுக்கு இருக்குது. கிளியர்? அப்போ சிக்ஷாலிருந்து நம்ம டெய்லியும் தமிழில் இருக்கிற ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய செய்யுள் பகுதி, அதுதான் இந்த இங்கிலீஷ் மீடியம் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப திணற இடம் அதுதான். பொது தமிழ் படிக்க முடியல சார், எங்களுக்கு தமிழ் படிச்சிட முடியுமானெல்லாம் உங்களுக்கு நூறு சதவீதம் உதவுறதுக்காகவே செய்யுள் பகுதி அனைத்துக்கும் விரிவான கிளாஸஸ் போயிட்டுருக்கு. தமிழில் முக்கியமான பகுதிகளுக்கு ஷார்ட்கட் வீடியோஸ் தனியாக போயிட்டுருக்கு. அந்த பிளேலிஸ்ட்லாம் இருக்கும், அதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கான தொடர்ந்த விஷயங்கள் எப்போவுமே இருக்கும். அடுத்த நூற்றி இருபது நாட்கள் ஒரு சிறப்பான தேர்வு பயிற்சியை கொடுப்பதற்காக ஒரு தனியான ஒரு டெஸ்ட் பேட்ச் இருக்குது, நியூ பேட்ச் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது தேவைப்படுகிறதோ அந்த விஷயத்தை நீங்கள் கேட்டுக்கலாம்.